Savukku Shankar அவர்கள் வந்து பெண் காவலர்களை அவதூறாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது ஒரு ஐந்து ஆறு வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டது. பொதுவாக ஒரு குண்டர் சட்டத்தை வந்துட்டு உடனேலாம் வந்து யாருமே எடுத்து அதுக்கான விசாரணை நடத்த மாட்டாங்க. இந்த விஷயத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து குண்டர் வழக்குகள் வந்து பதினைந்து வழக்குகள் வந்து நீதிபதி G r swaminathan அவர்கள் முன்னிலையில் வருது. பதினாலு வழக்கு நீங்கள் வந்துட்டு தள்ளி வச்சிடுறீங்க, ஒரு வழக்கு மட்டும் எடுத்துக்கிறீங்கன்னா என்ன விஷயம், என்ன காரணம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ G r swaminathan அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணுங்க, இந்த தீர்ப்பெல்லாம் சொல்லிட்டு இந்த விசாரணைலாம் முடிச்சுட்டு கடைசியாக ஏன் இதை வந்து எடுத்தேன் அப்படின்றத சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஓ, அப்போ வந்து ரெண்டு விஷயங்களை வந்துட்டு G r swaminathan அவர்கள் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, Savukku Shankar அவர்கள் வந்துட்டு பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கலை, அவர் வெளியே வந்தால் பெரிய லெவலில் பதட்டம்லாம் ஏற்பட போகிறதில்ல, ஆல்ரெடி அவர் மீது பதியப்பட்ட வழக்குகளுக்கு வந்து அவருக்கு உடனே விடுதலை கிடைக்காது. ஸோ இதனால வந்து இந்த குண்டாஸ் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அப்படி நான் இந்த மாதிரி என்னோட சேம்பரில் இருக்கும்போது இரண்டு நபர்கள், அதிகார வர்க்கத்தின் முக்கியமாக இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் என்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க. என்ன பண்றாங்கன்னா, ஒரு நீதிபதியை சேம்பர்ல போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அளவுல தான் நம்மளுடைய நாடு இருக்குதா? Savukku Shankar மீது குண்டாஸ் போடப்பட்டது சரியா தவறா? அனைவருக்கும் வணக்கம். Savukku Shankar மீது குண்டாஸ் வந்து பதிவு செய்யப்பட்டது. அதற்கப்புறம் நீதிபதி G r swaminathan அவர்களால் இந்த குண்டாஸ்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரியான தகவல் வந்துச்சு. இந்த இரு நீதிபதிகள் இரண்டு பேருடைய வெவ்வேறான கருத்துக்கள் வந்து சர்ச்சைக்குள்ளானனால மூன்றாவது நீதிபதிக்கு இந்த விஷயம் வந்து கொண்டு போகப்பட்டுச்சு. இந்த நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்கள், அதாவது வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை நடந்த விஷயங்கள் என்ன, இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சினிமா படம் டைரக்ட் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். ஸோ அப்படி தான் அந்த சம்பவமே நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு அன்னைக்கு அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், Savukku Shankar அவர்கள் வந்து பெண் காவலர்களை அவதூறாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது ஒரு ஐந்து ஆறு வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டது. அதற்கப்புறம் வந்து கிளாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பற்றி, அதாவது கோயம்பேடு பற்றி, இந்த சிஎம்டி இதை பற்றி தவறான ஒரு போலியான ஆவணங்களை வந்துட்டு உருவாக்கி வெளியே விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வழக்கு. அதுக்கப்புறம் அவரை தேனியில் வந்துட்டு கைது செய்யப்படும் போது அங்கே கஞ்சா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சில வழக்குகள், அப்படி தொடர்ச்சியாக அவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அதனுடைய ஒரு பிரிவாக தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவர் மீது குண்டர் சட்டம் வந்து போடுறாங்க. இது வந்து நீதிபதிகள் முன்னாடி வருது. பொதுவாக வந்து இந்த குண்டர் சட்டத்தை வந்து அதோடைய ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹைகோர்ட் நீதிபதி இருப்பார்.
ஒரு செக்ஷன் நீதிபதி இருப்பார், ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த மூணு பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க இந்த இதான் ப்ரொசீஜரு. அதே மாதிரி திரு G r swaminathan அவர்களும் பாலாஜி அவர்களும் இந்த ரெண்டு பேரும் தான் அந்த நீதிமன்றத்தில் இருக்காங்க. அது வந்து ஒரு வெக்கேஷன் டைம். உங்களுக்கு தெரியும், இந்த கோடை காலத்தில் வந்துட்டு கோடை விடுமுறையில் வந்துட்டு நீதிமன்றங்கள் இருக்குது. அந்த வெக்கேஷன் பெஞ்சில் வந்துட்டு நீதிபதி சுவா ஜி ஆர் சுவாமிநாதனும் பாலாஜி அவர்களும் இருக்காங்க. ஸோ அவங்க முன்னாடி இந்த வழக்கு வருது. ஆனால் பொதுவாக ஒரு குண்டர் சட்டத்தை வந்துட்டு உடனேலாம் வந்து யாருமே எடுத்து அதுக்கான விசாரணை நடத்த மாட்டாங்க. இந்த விஷயத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து குண்டர் வழக்குகள் வந்து பதினைந்து வழக்குகள் வந்து நீதிபதி G r swaminathan அவர்கள் முன்னிலையில் வருது. அதில் பதினாலு வழக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாலு வாரத்துக்கு அப்புறம் ஒத்தி போடுவான்னு சொல்லிட்டு அதை வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க, ஒத்தி வச்சிடுறாங்க அந்த அந்த வழக்குகளை. ஆனால் பதினஞ்சாவது வழக்காக வந்த Savukku Shankar அவர்களுடைய வழக்கை நான் இறுதி விசாரணையாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாரு. இப்பயே ஒரு சில முரண்கள் நமக்கு தெரியுது. அப்பயே வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, வழக்கறிஞர்கள், அரசு தரப்பு வழக்கறிஞரும் சரி, சட்டம் ஒழுங்கு அவங்க வழக்கறிஞரும் சரி, என்ன என்ன பண்ணுறாங்கன்னா, ரமணன் மற்றும் இன்னொரு வழக்கறிஞர் அவர் அவர் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, சார் இது எப்படி சார் பதினாலு வழக்கு நீங்கள் வந்துட்டு தள்ளி வச்சிடுறீங்க, ஒரு வழக்கு மட்டும் எடுத்துக்கிறீங்கன்னா என்ன விஷயம், என்ன காரணம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ G r swaminathan அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணுங்க, இந்த தீர்ப்பெல்லாம் சொல்லிட்டு இந்த விசாரணை முடிச்சுட்டு கடைசியாக ஏன் இதை வந்து எடுத்தேன் அப்படின்றத சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்ப்ரைஸாக தான் இருக்குது, ஓ என்ன சொல்ல போகிறாரு அப்படின்ற மாதிரி. இவங்களுமே அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தான் இருந்தாங்க. அப்போ வந்து ரெண்டு விஷயங்களை வந்துட்டு G r swaminathan அவர்கள் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, மதியம் ரெண்டு மணிக்குள்ள வந்துட்டு காவல்துறையினர் வந்துட்டு இவர் மீது குண்டாஸ் நீங்கள் போட்டதுக்கான ஆவணங்களெல்லாம் வந்துட்டு சப்மிட் பண்ணுங்க அப்படின்னும், Savukku Shankar அவர்கள் இனிமேல் எதிர்காலத்தில் வந்துட்டு எந்த மாதிரிலாம் நடந்துக்கிருவீங்க அப்படின்றத வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பொதுவாக ஒரு குண்டர் சட்டத்தில் ஒருத்தவங்க மீது போடுறாங்க அப்படின்னா, அது வந்து நான் சொன்ன மாதிரி இந்த மூன்று நீதிபதிகள் முன்னாடி போகும். அங்கே அவங்களுக்கு விடுதலை கிடைக்கவில்லை அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஆட்கொணர்வு மனு வந்து போடுவாங்க. ஆட்கொணர்வு மனு போட்டு அதுக்கப்புறம் அதில் அந்த ஆட்கொணர்வு மனுவில் விசாரணைக்கு வர்றதுக்கே ஆறு மாதம் ஆகலாம், எட்டு மாதங்கள் ஆகலாம், ஒரு சில பேருக்கு நாலு மாதங்கள் கூட ஆகலாம். அது அவங்கவுங்க இன்ஃப்ளூயன்சரை பொறுத்து. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் Savukku Shankar அவர்களுக்கு ஆட்கொணர்வு மனு போட்ட மறுநாளே வந்துட்டு விசாரணைக்கு வர்றது சர்ச்சைக்குள்ளாதாச்சு. சரி, ஓகே, ரெண்டு மணிக்குள்ள வந்துட்டு காவல்துறையினர் வந்துட்டு டாக்குமெண்ட்ஸாக சப்மிட் பண்ணுறாங்க. சேம் டைம் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அது என்னப்பா குண்டர் சட்டம் போட்டுட்டு ஆட்கொணர்வு மனு போடும்போது ஏன் வந்து அந்த நாலு வாரம், நாலு மாதம், எட்டு மாதம் டைம் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். எனக்கு தெரிந்து அதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்கொணர்வு மனு போடுறாங்கன்னா அதற்கு த அந்த ஆட்கொணர்வு மனுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அல்லாட்டி அதுக்கு சரியான ரீசன் சொல்லி அரசோ அல்லது காவல்துறையினர் வந்து பதில் மனு வந்து தாக்கல் பண்ணணும். அதுக்கு தான் அந்த டைமே கொடுப்பாங்க. பட் இது இவர் விஷயத்துல அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. அதனால என்ன பண்றாங்கன்னா, G r swaminathan அவர்கள் வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. Savukku Shankar அவர்கள் வந்துட்டு அவரால் வந்துட்டு பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கலை, அவர் வெளியே வந்தால் பெரிய லெவலில் பதட்டம்லாம் ஏற்பட போகிறதில்ல, அதனால வந்துட்டு ஆல்ரெடி அவர் மீது பதியப்பட்ட வழக்குகளுக்கு வந்து அவருக்கு உடனே விடுதலை கிடைக்காது. ஸோ இதனால வந்து இந்த குண்டாஸ் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. பொதுவாக இந்த குண்டாஸ் போடப்பட்டு அது வந்து நீதிமன்றத்துக்கு வரும்போது அந்த குண்டாஸை ரத்து பண்ணுவாங்கல்ல நீதிபதிகள், அந்த ரத்து பண்ணும்போது காமன் கிரவுண்ட் ஒன்று இருக்கும். அது என்ன காமன் கிரவுண்ட்னா, இவர் மீது ஆல்ரெடி நிறைய வழக்கு இருக்கு, அந்த வழக்குலேயே அவரால் வெளியே வர முடியாது, ஒரு வருடத்துக்கும் உள்ள வர முடியாது வெளியே. ஸோ அதனால குண்டாஸ் தேவையில்லை அப்படின்றது வந்து இது ஒரு காமன் கிரவுண்ட், எல்லாரும் சொல் எல்லா நீதிபதிகளும் சொல்லக்கூடிய விஷயம். அதே ஸ்டேட் அதே ஒரு ஸ்டாண்டை தான் திரு G r swaminathan அவர்களுமே வந்து எடுத்திருக்காரு. ஆனால் நீதிபதி பாலாஜி அவர்கள் வந்து இதுல இருந்து முரண்படுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆட்கொணர்வு மனு வந்துருச்சு, நீங்க வந்து விருப்பம் இல்லை, குண்டாஸ் போடுற விருப்பம் இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா அரசோ அல்லது காவல்துறையினரோ பதில் மனு தாக்கல் பண்றதுக்கு நீங்க நேரமே நம்ம கொடுக்கலையே, அப்ப எப்படி இது நியாயமா இருக்கும்? அதனால வந்து எனக்கு இந்த குண்டாசை ரத்து பண்றதுல சில சங்கடங்கள் இருக்கு, அதனால என்னால முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு நீதிபதிகள் வந்து வேற வேற தீர்ப்பு சொன்னனால இது வந்து தீர்ப்பே கிடையாது. ஆக்சுவலி ரெண்டு நீதிபதிகளும் வேற வேற கருத்து சொன்னாங்கன்னா அது தீர்ப்பு ஆகாது. ரெண்டு பேரும் ஒரே கருத்துக்களை சொன்னாதான் அது தீர்ப்பாகும். ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தை எதிர்த்தாங்கன்னா அது தீர்ப்பாகும். ஆனா ரெண்டு பேரும் வேற வேற கருத்துக்கள் சொன்னனால இது தீர்ப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால மூன்றாவது நீதிபதிக்கு இந்த விசாரணையை எடுத்துட்டு போறாங்க. பொதுவா இந்த குண்டர் சட்டத்தை பத்தி காணொலியை பார்க்கக்கூடிய பல பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்கும். என்னப்பா அது குண்டர்னு சொல்றீங்க, குண்டாசுன்னு சொல்றீங்க, குண்டர் தடுப்பு சட்டம்னு சொல்றீங்க, எல்லாம் என்ன எல்லாமே ஒண்ணுதானா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா எல்லாம் ஒண்ணுதான். இதை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வந்துட்டு நம்ம தமிழகத்துல சிஎம்ஆ இருந்த மதிப்பிற்குரிய எம்ஜிஆர், டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த சட்டத்தை கொண்டு வராரு. எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறனால அந்த டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராய சாவுகள் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதனால என்ன பண்ணாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களெல்லாம் தடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த வழிப்பறி பண்றாங்கல்ல, வழிப்பறி பண்றவங்க, இந்த வழிப்பறி பண்றவங்களை பத்தி சொல்லணும்னா, அவன் வழிப்பறி பண்ணியிருப்பான், அதுக்கப்புறம் காவல்துறையில மாட்டுவான், உள்ள தூக்கி போடுவாங்க, அடுத்து பெயிலில் வருவான், வந்துட்டு அவனுக்கு வேற தொழில் தெரியாது, மறுபடியும் இதே தான் பண்ணுவான், இதை ஒரு தொழிலாவே வச்சு பண்ணிட்டு இருப்பானுங்க. ஸோ இவர்களெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், வழிப்பறியில் ஈடுபடுறவன், அதுக்கப்புறம் வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு சமுதாயத்தில் பதட்டத்தை உருவாக்கக்கூடியவர்கள், இவங்களெல்லாம் வந்துட்டு குண்டர் சட்டத்தில் அதை கைது பண்ணலாம். அந்த குண்டர் சட்டத்துடைய தண்டனை என்னன்னா, ஒரு வருஷம் அவங்க வந்து உள்ளே இருக்கணும், அவங்க வந்துட்டு பெயில்லாம் கிடையாது அவங்களுக்கு. அதே மாதிரி அவங்க வந்து அந்த குண்டர் ஆட்கொணர்வு மனுவோ சம்திங் ஏதாவது போடும்போது அவங்க வந்து வாதாடும் போது அவங்களுக்கு வக்கீலும் வைக்கக்கூடாது. ஒன்று அவங்க வாதாடணும், இல்லை அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வாதாடணும், வக்கீல்லாம் வந்து வாதாடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு. ஒரு வருடம் உள்ள போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது அவங்களுக்கு. ஆனால் க சமீப காலமாக வந்து காவல்துறையினர் வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து குண்டர் சட்டம் போடுறாங்க, நிறைய பேர் மேலே குண்டர் சட்டம் போடுறீங்க, அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் சரியானவர்களை வந்து பார்த்து போடுங்க, பரவ பரவங்கெல்லாம் குண்டர் சட்டம் போடாங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றமே அறிவுறுத்தி இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நிறைய குண்டர் சட்டம் வந்துட்டு ரத்து செய்யப்பட்டிருக்கு. Savukku Shankar அவர்கள் மீதுமே குண்டர் சட்டம் போடும்போது என்ன மாதிரியான வாதம் வந்துச்சுன்னா, எங்க என்னங்க ஒரு வாதம், ஒரு சம் ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து கேட்கிறாரு, ஒரு விஷயத்த சொல்றாரு, அதுக்காக குண்டர் சட்டம்னு கேட்குறாங்க. ஆனா இங்க ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் வந்து திமுக அரசையோ அல்லது முதல்வர் ஸ்டாலினையோ அல்லது எதிர்கட்சி தலைவரையோ அல்லது பிரதமரையோ யாரையோ விமர்சனம் பண்ணனாலதான் குண்டர் சட்டம் அவர் மீது பா பாஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவர் பெண் காவலர்களை அவதூறா பேசியிருக்காரு. அதற்கு முன்பு நீதிமன்றங்களில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களை வந்துட்டு நீதிபதிகள் கீழே வேலை பார்க்கக்கூடிய பெண்களை வந்துட்டு அவதூறா பேசினாரு. அதுக்கு முன்னாடியுமே வந்துட்டு சன் டிவியில் வேலை பார்த்த ஒரு நெறியாளர் வந்துட்டு தவறாக பேசினார், கட்டுரை எழுதினாருன்னு சொல்லிட்டு இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் தொடர்ந்து இவர் மீது வழக்குகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு குற்றத்தை திருப்பி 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 நீங்க செஞ்சீங்கன்னா எப்படி இந்த வழிப்பறி பண்றவன் உள்ள போயிட்டு வெளியே வந்துட்டு மறுபடியும் வழிப்பறி பண்ணுவானோ, அதாவது திருப்பி குண்டர் குண்டர் தடுப்பு சட்டத்துடைய நோக்கமே இவங்க வெளியே விட்டா மறுபடியும் அதே தப்பை பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள உள்ள வச்சு தடுக்கணும். தடுப்பு, அது குண்டர் தடுப்பு சட்டம், அவர்களை தடுக்க வேண்டும். இந்த குற்றத்துல தான் அவங்க தடுக்கணும். அப்போ ஒரு வருஷம் அவங்க பெயிலே எல்லாம் உள்ள போட்டீங்கன்னா மனது மாறுவான், சரியாயிருவான் அப்படின்றத நம்பிக்கை. ஸோ Savukku Shankar அவர்கள் இந்த மாதிரி வெளியே வந்து அந்த தவறு திருப்பி செய்யாமல் வேற ஒரு தவறு பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது, திருப்பி அதே தவறை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இஷ்டத்துக்கு பேசுறது, இந்த மாதிரி வார்த்தைகளை விடுறது நிறையா பண்ணிட்டு இருந்தாரு. அதனால ஆளுங்கட்சியில வந்து நிறைய எதிர்ப்புகள் அவருக்கு இருந்தது. இப்ப நீதிமன்றத்துல நான் ஒரு விஷயம் சொன்னேன், பதினைந்தாவது வழக்கு இறுதி விசாரணைக்கு Savukku Shankar உடனடியாக எடுத்தார்ல திரு G r swaminathan அவர்கள், அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருந்தார்ல. அவர் என்ன விளக்கம் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி என்னோட சேம்பர்ல இருக்கும்போது இரண்டு நபர்கள், அதிகார வர்க்கத்தின் முக்கியமாக இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் என்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க. என்ன பண்றாங்கன்னா Savukku Shankar வழக்கு எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்றாங்க, அதனால தான் நான் எடுத்தேன் அப்படின்றத அவருடைய வாதமா இருக்கு. ஒரு மனிதாபிமான அடிப்படையில, ஒரு தர்மத்தின் அடிப்படையில நம்ம இந்த ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா, Savukku Shankar வழக்கை எடுத்தா யாருக்கோ பிரச்சனை இருக்கு, அப்ப அதனால அந்த வழக்கை நம்ம எடுப்போம், நியாயம் இருக்கும்னு நினைச்சு அவர் எடுத்திருக்கலாம்ன்றது ஒரு பார்ட். பட் வந்து நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அங்க தர்மமோ நியாயமோ அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவை எவிடன்ஸ். எவிடன்ஸ் வச்சுதான் எந்த நீதிபதியுமே வந்து தீர்ப்பு சொல்ல முடியும். ஸோ இதான் இதான் வந்து பொதுவான ஒரு காமனான ஒரு விஷயமே. எவிடன்ஸ் இல்லாமல் எந்த நீதிபதியாலையும் தீர்ப்பு சொல்ல முடியாது. வெறும் தர்மம், அதர் அதர்மம், நியாயம், தர்மம் அதெல்லாம் பார்க்க முடியாது அவங்களால. அவங்களுக்கு தேவை எவிடன்ஸ். நியாயமோ கெட்டதோ நல்லதோ எவிடன்ஸ் இருந்தால் அவங்க பக்கம் தான் தீர்ப்பு சாதகமாக போகும். இப்போ G r swaminathan என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, அதனால தான் அந்த வழக்கு தீ தீவிரமாக வேகமாக எடுத்தேன் அப்படின்றாரு. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒருவேளை வந்திருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் வந்து சார் வேகமாக எடுத்துக்கோங்க சார், Savukku Shankar வழக்கு வேகமாக எடுத்து விசாரிங்கன்னு சொல்லியிருந்தா இந்த வழக்கை எடுக்காமல் இருந்திருப்பாரா அப்படின்றது ஒரு கேள்வி. இது என்னுடைய கேள்வி இல்லை, பல பேர் வந்து சோசியல் மீடியாவில் எழுப்பின கேள்வி இதுதான். அதே மாதிரி Savukku Shankar அவர்களுடைய கைதை வந்து கண்டிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்தவர்களும் பாஜகவை சேர்ந்த வானதி சீனிவாசன் அவர்கள் கூட வந்து கண்டிச்சிருந்தாங்க. ஒருவேளை அதிகார வர்க்கத்தின் முக்கியமாக இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள்லாம் இந்த ரெண்டு கட்சியிலேருந்து ரெண்டு பேர் வந்து ஒரு வேளை கேட்டிருந்தாங்கன்னா இந்த வழக்கை வந்து எடுக்காமல் இருந்திருப்பாரா அப்படின்றது ஒரு கேள்வி. இதில் வந்து ஒரு சில பேருடைய பதில் என்னன்னா, Savukku Shankar அவர்களுடைய வழக்கு தமிழகத்தில் மிகவும் பிரபலமாக இருக்கு, அதனால எடுத்திருக்கலாம் அப்படின்றது ஒரு ஒரு சில பேரோட வாதம். ஆனால் திரு G r swaminathan அவர்களே சொல்றாரு ரெண்டு பேரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னு. ஒரு நீதிபதியை சேம்பர்ல போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அளவுல தான் நம்மளுடைய நாடு இருக்குதா அப்படின்றது ஒரு கேள்வி. ஏன்னா யாரோ யாருனாலும் போய் நீதிபதிகளை மீட் பண்ண முடியுமா? இது எனக்கு தெரியல, எனக்கு சந்தேகமாக நான் வைக்கிறேன். இதை நான் வந்து நீதிமன்றங்களையோ நீதிபதிகளையோ குற்றம் சொல்லவில்லை. ஆனால் இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்றது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ஒரு நீதிபதியை போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் பாருங்க, பண்ணுங்க, இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ற முடி சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கா அப்படின்றது வந்து ஒரு சந்தேகத்தை எனக்குள்ளே ஏற்படுத்துது. இது வந்து என்னுடைய சந்தேகம். இது வந்து நான் வந்து ஒரு குற்றச்சாட்டாவோ ஒரு விமர்சனமாவெல்லாம் வைக்கல, எனக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகத்தை நான் வைக்கிறேன். உங்களுக்கும் இந்த சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. Savukku Shankar வழக்கு அவருடைய வழக்குல நீதிமன்றத்தில் நடந்த இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சினிமா படம் மாதிரி தான் இருக்குது. என்னடா திடீர்னு வழக்கு எடுக்கிறாங்க, இறுதி விசாரணை எடுக்கிறாங்க, சாம்ப் யார் மீட் பண்ணாங்கன்னு சொல்றாங்க, யார் மீட் பண்ணாங்கன்னு இன்னும் சொல்லலை. அதுக்கப்புறம் வழக்கை வந்துட்டு ஒரு ஒரு நீதிபதி ஒரு விஷயம் சொல்றாரு, இன்னொரு நீதிபதி வேற ஒன்று சொல்றாரு, மூன்றாவது நீதிபதிக்கு போகுது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. இந்த ஆட்கொணர்வு மனு அவங்க வந்து தாக்கல் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா Savukku Shankar அவர்களுடைய தாயார் தான் தாக்கல் பண்றாங்க. அல்ல அவங்க மூணு விஷயத்தை வந்து ரெக்வஸ்ட் ஆக்கிறாங்க. ஒன்று வந்து இந்த குண்டாஸ் போட்டதை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று வந்துட்டு இந்த கோயம்புத்தூர் சிறைச்சாலையில் வந்துட்டு கொஞ்சம் கஸ்டோடியல் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறனால இவங்க வந்து புழலுக்கு வந்து தன்னுடைய மகனை மாற்றணும் அப்படின்றது அவங்களுடைய இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது கோரிக்கை என்ன அப்படின்னா தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து விசாரணை நடத்துறதுக்கு ஆவணம் செய்யணும் அப்படின்றத மூணு கோரிக்கை. இந்த மூணு கோரிக்கையிலேயே முதல் கோரிக்கையான தேசிய ம மனித உரிமை ஆணையம் வந்து விசாரணை நடத்தணுன்றதை இரண்டு நீதிபதிகளுமே ஏற்றுக்கிட்டாங்க. ஓகே பண்ணட்டும், ஆவணம் பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. இரண்டாவது, கோயம்புத்தூர் சிறையில் வந்துட்டு இந்த கஸ்டோடியல் இஷ்யூஸ் இருக்கிறனால நீங்கள் வந்து அங்கே புழலுக்கு மாற்றுங்கன்னு அவங்க அம்மா கேட்டனால அதையுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாற்றிக்கங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த குண்டாஸ் பிரச்சனையில மட்டும்தான் நீதிபதி ரெண்டு பேருமே வெவ்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இந்த மூன்றாவது நீதிபதி கிட்ட போயிருக்கு. ஸோ ஓகே, இவ்வளோ நேரம் நீங்கள் காணொலியை பார்த்துருப்பீங்க. Savukku Shankar உங்களுடைய வழக்கையுமே நீங்கள் நிறைய பேர் வந்து ரெகுலராக பார்த்துட்டு தான் இருந்திருப்பீங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி, Savukku Shankar மீது குண்டாஸ் போடப்பட்டது சரியா தவறா? ஒருவேளை சரியான கா சரி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன காரணத்துக்காக சரின்னு சொல்கிறீங்க அப்படின்றதையும், இல்லை குண்டாஸ் போட்டதுதான் தவறு அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன காரணத்துக்காக தவறு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.